எவ்வளோ ட்ரை பண்ணாலும் வீடியோஸ் வந்துட்டு வியூஸே போக மாட்டேங்குது, ஐம்பது வியூ அறுபது வியூ அந்த மாதிரி தான் போகுது, ஷார்ட்ஸுமே அப்படிதான் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்ல போய் ஸ்டாப் ஆயிடுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களோட இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இந்த கம்யூனிட்டி டேபுங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Hello friends, welcome back to my channel. So இன்னைக்கு நம்மளோட சேனல்ல கம்யூனிட்டி டேப் அப்படின்னா என்ன, அது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது, அது நிறையவே யூசேஜ் இருக்கு, பட் நிறைய பிகினர் யூடியூபர்ஸ்க்கு அது தெரியல. ஸோ அதை பத்தின முழு விவரம் தான் இந்த வீடியோ. சாதாரணமாக நீங்க பாக்குறப்ப கம்யூனிட்டி டேப் யூஸ் பண்ணி ஃபோட்டோஸ் வச்சு போஸ்ட் போடுறது மட்டும்தான் நீங்க பார்த்துருப்பீங்க, சில யூடியூபர்ஸ்மே சொல்லி கொடுத்துருப்பாங்க. பட் கம்யூனிட்டி டேப்லயே நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ண வீடியோவை எப்படி வந்துட்டு வீடியோவாவே ரீபோஸ்ட் பண்ணி எப்படி அதுல இருந்து வந்துட்டு வியூஸ் கெயின் பண்ணலாம் அண்ட் சப்ஸ்கிரைபர் கெயின் பண்ணலாம் அப்படிங்கறத தான் நான் சொல்ல போறேன். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக புரியுற மாதிரி தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வாங்க, கம்யூனிட்டி டேப்ல என்னெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு, அதை எப்படி யூஸ் பண்ணணும், எப்போ வந்துட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கம்யூனிட்டி டேப் ஓப்பன் ஆகும், எப்படி எனேபிள் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்க எல்லாருக்குமே கம்யூனிட்டி டேப்னா என்ன அப்படின்னு கேட்டிருப்பீங்க. நான் இங்க சைட்ல காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. நிறைய ஃபேமஸான யூடியூபர்ஸ்லாம் ஃபோட்டோஸ் வச்சிருப்பாங்க, மேல ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணீங்கன்னா இதுக்கு முன்னாடி அவங்க ஏதோ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிருப்பாங்க, அதுக்கான லிங்கா இருக்கும். அது சம்பந்தமான போட்டோவை போட்டு அந்த லிங்க் கொடுக்குறப்ப ஓகே அப்படின்னு சொல்லி அது மூலியமா வந்துட்டு வீடியோ பார்க்க நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் போவாங்க. ஸோ நீங்க நார்மலாவே இது யூடியூப் வந்துட்டு தள்ளி விட்டுட்டே போறப்ப நீங்க இந்த மாதிரி போஸ்ட் எல்லாம் பார்த்திருப்பீங்க. இதுதான் நார்மலா எல்லாருமே கம்யூனிட்டி டேப் நார்மலா யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இதுல வந்துட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளோட வீடியோவே டைரக்டா கம்யூனிட்டி டேப்ல வந்துட்டு கொண்டு வரலாம். அதாவது நம்ம ஸ்க்ரோல் பண்றப்போ நம்ம வீடியோவே ரீபோஸ்ட் பண்ண மாதிரி இங்க கொண்டு வரலாம். அதுதான் நம்ம எப்படின்னு பார்க்க போறோம். இந்த கம்யூனிட்டி டேப் அப்போ உங்களுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு வீடியோவை ஒரு டைம்ல அப்லோட் பண்ணிடுவோம். ஆயிரம் யூடியூபர்ஸ் நம்மள மாதிரி வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணிட்டே போவாங்க. ஸோ சைட் பை சைடு அதுவும் வந்துட்டு அப்லோட் ஆயிட்டே போகும்போது நம்ம வீடியோ ரொம்ப கீழே வந்துடும். நார்மலாவே உங்களுக்கு தெரியும் யூடியூப்ல வந்துட்டு நம்ம வீடியோ ரீ அப்லோட் பண்ண முடியாது. அதாவது என்ன சொல்றேன்னா, அப்லோட் பண்ண வீடியோவே திரும்ப அப்லோட் பண்ண முடியாது. பட் நமக்கு தெரியும் இந்த வீடியோல வந்துட்டு நிறைய இருக்கு, ஐயோ சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்க்காம இருக்காங்க, வீடியோ வந்துட்டு ரெக்கமெண்டேஷனே போகலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிப்பீங்க. அதுக்காக யூடியூப் வச்சிருக்க ஒரு விஷயம் தான் வந்துட்டு கம்யூனிட்டி டேப். ஸோ நீங்க வந்துட்டு ஆல்ரெடி அப்லோட் பண்ண வீடியோவை திரும்பி உங்க சப்ஸ்கிரைபர் பார்க்காத சப்ஸ்கிரைபருக்கு வந்துட்டு நீங்க ரிமைண்ட் பண்ற மாதிரி தான் இந்த கம்யூனிட்டி டேப் யூஸ் ஆகுது. ஸோ நீங்க அந்த லிங்கை கொடுக்கும்போது அல்லது அந்த வீடியோவே கம்யூனிட்டியில போடும்போது பார்க்காத சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த வீடியோவை பார்க்கறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. இது மூலியமா ரெக்கமெண்டேஷன் போய் வீடியோஸ் நல்ல வியூஸும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுல சப்ஸ்கிரைபர்ஸும் கெயின் ஆவாங்க. சரி, ஓகே சிஸ்டர், கம்யூனிட்டி டேப்னா எங்களுக்கு ஓரளவுக்கு புரியுது. இது எப்போ எனேபிள் ஆகும், எப்படி நம்ம எனேபிள் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் இருந்தா போதும், கம்யூனிட்டி டேப் வந்துட்டு உங்களுக்கு எனேபிள் ஆயிடும். ஸோ நீங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேயே நம்ம வந்துட்டு திரும்ப திரும்ப வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக போடும்போது தாராளமாக ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிடுவீங்க. ஸோ நீங்க ஷார்ட்ஸ் போட்டாலும் சரி, லாங் வீடியோஸ் போட்டாலும் சரி, நீங்க வந்துட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு ரீச் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு கம்யூனிட்டி டேப் ஆட்டோமேட்டிக்கா எனேபிள் ஆயிடும். கம்யூனிட்டி டேப்புங்கிறது நீங்க எங்க போய் விசிபிள் பண்ணலாம் அப்படிங்கறத இங்க காமிச்சிருக்கேன் பாருங்க. நம்மளோட ப்ரொஃபைல் இருக்கு இல்லையா யூடியூப்ல, அந்த ப்ரொஃபைல்லே உங்களுக்கு ஹோம் வீடியோஸ் அப்படின்னு வர இடத்துல வந்துட்டு கம்யூனிட்டி டேபுங்கிற தனியாக ஒரு பேஜே ஓப்பன் ஆகிடும். ஸோ கம்யூனிட்டி டேப் உங்களுக்கு எனேபிள் ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு உங்கள் போஸ்ட் எல்லாம் வந்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம ஃபோட்டோஸ் மூலியமா நம்ம வீடியோ லிங்க் கொடுத்து எப்படி கம்யூனிட்டியில போஸ்ட் பண்ணலாம் அண்ட் டைரக்டா நம்ம வீடியோவையே எப்படி கம்யூனிட்டி டேப்ல அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ வாங்க காமிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபோட்டோஸ் வச்சு நம்ம எப்படி கம்யூனிட்டி டேப் க்ரியேட் பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோன்னே இங்கே கீழே ஒரு ப்ளஸ் ஐக்கான் வருது பார்த்தீங்களா, சென்டரில் அந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு இந்த மாதிரி வரும், வீடியோ, ஷார்ட்ஸ், லைவ், போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதில் போஸ்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கேலரி மாதிரி ஒரு ஐக்கான் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ஐக்கானுக்குள்ளே போனீங்கன்னா இப்போ நீங்கள் இதில் எந்த ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் ஷோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோஸை வந்துட்டு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் செலக்ட் பண்ணுறேன் பாருங்கள், இதில் மேக்ஸிமம் ஃபைவ் ஃபோட்டோஸ் வரையும் செலக்ட் பண்ணலாம். ஸோ நான் இப்போ ஜஸ்ட்டு பாருங்கள் ஒரு டூ த்ரீ ஃபோட்டோஸ் மட்டும் செலக்ட் பண்ணுறேன் நான். ஸோ இப்போ இந்த மாதிரி செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணிட்டு மேலே நெக்ஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த நெக்ஸ்ட்டை கொடுத்துருங்க. ஸோ இது அப்லோட் ஆகி உங்களுக்கு வந்துடும் இப்போது. ஸோ இது அப்லோட் ஆகிருக்க டைம்லேயே நீங்கள் இங்கே ஏதாவது டைட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போது இது என்னோட மதுரை போன விலாகு. ஸோ நான் வந்துட்டு மதுரை பாண்டி கோயில் விலாக் அப்படின்னு சொல்லிட்டு நான் டைப் பண்ணுறேன். அதுக்கு கீழே வந்துட்டு நீங்கள் நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்களே அந்த விலாகு அதோட லிங்க்கை வந்துட்டு பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ அதை வந்துட்டு பேஸ்ட் பண்ணிட்டேன் நான். இது அப்லோட் ஆகி வரட்டும். இப்போ நான் த்ரீ ஃபோட்டோஸ் தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் மோர் ஃபோட்டோஸ் வேணுங்கிறப்ப அந்த லாஸ்ட்டில் போயிட்டு செலக்ட் இமேஜ்னு கொடுக்குறப்ப திரும்பி உங்களுக்கு செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆகி வந்துருச்சு. இதை வந்துட்டு கரெக்டாக நீங்கள் இப்போ கிராப் பண்ணுறதுக்கு இந்த எடிட் ஐக்கான் தூக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் மேலே கீழே உங்கள் ஃபோட்டோவை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் ஃபில்டர்ஸும் நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்டிக்கர்ஸுமே நீங்கள் வேணும்னா இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் இதை வந்துட்டு இப்படி கிளிக் பண்ணி வச்சிங்கனாலே இந்த ஸ்டிக்கர்ஸ் இங்கே அப்லோட் ஆகிடும். வேணாங்கிற பட்சத்தில் நீங்கள் ஜஸ்ட் அதை டேப் பண்ணி விட்டுறலாம். ஸோ இதில் டெக்ஸ்ட்டுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டெக்ஸ்ட்டுமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் கரெக்டாக கிராப் பண்ணி இந்த அளவுக்கு வேணும் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஸோ அதே மாதிரி இந்த ஃபோட்டோ நான் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ நான் அதை அப்படியே போட்டுக்கிறேன். அண்ட் இந்த ஃபோட்டோவை லைட்டாக இந்த மாதிரி கிராப் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். நம்ம இப்போது ஃபோட்டோஸ் எல்லாமே எடிட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்படி தான் நமக்கு ஷோ ஆகும். ஸோ இதை போஸ்ட்டுன்னு டேரெக்டாக கொடுத்தீங்கன்னா இப்போவே போஸ்ட் ஆகிடும். இதே நீங்கள் வந்துட்டு இதை ஒரு டைமிங் செட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நான் வந்துட்டு இன்றைக்கி ஜூன் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து. ஸோ நான் வந்துட்டு ஷெட்யூல் பண்ணுறேன். இப்போ டூ தேர்ட்டி செவன் ஆகுது. நான் வந்துட்டு ஒரு த்ரீ ஓ கிளாக் இது வந்துட்டு போகணும் அப்படின்னா நான் த்ரீ ஓ கிளாக் அப்படின்னு கொடுத்து பிஎம் கொடுத்துட்டு ஓகே பண்ணிட்டேன்னா அது ஷெட்யூல் ஆயிரும். ஸோ த்ரீ ஓ கிளாக் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் போஸ்ட் வந்துட்டு ஷேர் ஆகிடும். பட் நான் வந்துட்டு இப்போயே கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி செவன். ஸோ நான் ஒரு டூ தேர்ட்டி எயிட்டுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே பண்ணிவிட்டு டன் கொடுத்துட்டு ஷெட்யூல் போட்டேன் நான். ஸோ டைம் பாருங்கள், டூ தேர்ட்டி செவன் ஆகுது. இப்போ ஜஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது டூ தேர்ட்டி எயிட்டுக்கு உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸில் யாரெல்லாம் அந்த வீடியோ பார்க்கலையோ அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு அந்த போஸ்ட் ஷோ ஆகும். இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ப்ரொஃபைலில் போயிட்டு வியூ சேனலில் கம்யூனிட்டியில் போய் பார்த்தோன்னா தெரியும். இதில் பார்த்தீங்களா தெரியுதா? இப்போ நம்ம போட்டது எப்படி ஷோ ஆயிருக்கு பாருங்கள். நம்ம எழுதின டெக்ஸ்ட் மேலே இருக்குது, கீழே வந்துட்டு லிங்க் இருக்குது. ஸோ இங்கே நம்ம ஆட் பண்ண ஃபோட்டோஸ் இருக்குது. இப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்கும்போது இந்த விளாக் பார்க்கணும்னு நினச்சாங்கன்னா இந்த லிங்க்கை மட்டும் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணால் போதும், டேரெக்டாக அந்த வீடியோவுக்கு போயிடும். ஆட் ஓடிட்டுருக்கு பாருங்கள், என்னோடய விளாக் வந்துட்டு வந்துருச்சு. ஸோ இவ்வளோ தான். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு ஃபோட்டோஸ் கொடுத்து உங்களோட வீடியோவை வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட்டு வந்துட்டு ப்ளே பண்ணி காமிக்கிறது. ஸோ இப்போ நம்ம வீடியோஸையே எப்படி கம்யூனிட்டி டேப்பில் அப்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது ரொம்பவே ஈஸி. நம்ம ப்ரொஃபைல் இருக்குல்ல, கீழே நம்மளோட ஃபோட்டோ, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் your videos அப்படின்னு இருக்கா, ஸோ அந்த யுவர் வீடியோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா இப்போ லாஸ்ட்டில் நீங்கள் போட்ட வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வரிசையாக ஷோ ஆகும். இப்போ நீங்கள் இதில் எதை வந்துட்டு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இப்போ வந்துட்டு இந்த வீடியோ எனக்கு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் கே தான் ஓடி இருக்குது. காப்பிரைட் இல்லாமல் ஃப்ரீ மியூசிக் எப்படி கொடுக்குறதுங்கிறது. ஸோ நான் வந்துட்டு அந்த ட த்ரீ டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாட்டை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கீழே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனாக ஷேர் வீடியோ அப்படின்னு இருக்கா. ஸோ அந்த ஷேர் வீடியோவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணுறப்போ உங்களுக்கு இங்கே த்ரீ ஆப்ஷன் கேட்கும். அதில் க்ரியேட் போஸ்ட்டுன்னே தனியாக ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த க்ரியேட் போஸ்ட்டை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே உங்களோட வீடியோ வந்திருக்கு. கீழே வந்துட்டு செவன் டுவெண்ட்டி ஒன். ஸோ அது எத்தனை மினிட்ஸோ அதோட வீடியோ ஓட காமிக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு ஜஸ்ட்டு உங்களுக்கு என்ன இங்கே டைப் பண்ணணுமோ அதை டைப் பண்ணிக்கோங்க. அது பக்கத்தில் அட் அப்படின்னு போட்டு உங்களோட சேனலை மட்டும் மென்ஷன் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நான் how to make copyright music அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு ஒரு அட் போட்டு நம்மளோட சேனல் நேமை இங்கே டைப் பண்ணுறப்பே உங்களோட சேனல் அவைலபிள் இருந்தால் காமிச்சிரும். ஸோ நான் என்னோடய சேனல் நேமை செலக்ட் பண்ணிக்கிறேன். இவ்வளோ தான். இதையுமே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் ஷெட்யூல் பண்ணுறதுனா ஷெட்யூல் பண்ணி எப்போ வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், எத்தனை டைம் வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை உடனே போஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் போஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். ஸோ நான் போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதான். இப்போ இதை செக் பண்ணலாம் வாங்க. இப்போ அதே மாதிரி ப்ரொஃபைல்குள்ளே போயிட்டு நம்ம கம்யூனிட்டி டேப்பில் செக் பண்ணலாம். ஸோ கம்யூனிட்டியில் போய் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அப்லோட் ஆகிடுச்சு. ஸோ நைன் செகண்ட்ஸ் எகோன்னு போட்டு இப்போ பார்த்தீங்களா அது ஃபோட்டோவை வந்துச்சு. இது டேரெக்டாக வீடியோ ஓட ஆரம்பிச்சிரும்.
ஸோ இதுக்கு நீங்கள் வந்துட்டு லிங்க் எதுவுமே கொடுக்க தேவையில்லை. இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா? நம்ம இப்போ தான் வீடியோ அப்லோட் பண்ண மாதிரி ஒரு வீடியோவாகவே உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் திரும்பி திரும்பி உங்களோட வீடியோஸை போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு வியூஸும் சப்ஸ்கிரைபர்ஸும் எனேபிள் ஆவாங்க. ஸோ
ஸோ நான் இப்போ சொன்ன மாதிரி நீங்களும் கம்யூனிட்டி டேப்ல வந்துட்டு அடிக்கடி ஃபோட்டோஸாவோ இல்லை வீடியோ போஸ்ட்டாவோ நீங்கள் போட்டு உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸையும் வியூவர்ஸையும் நீங்கள் நிறையவே கெயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு யூடியூப் பற்றி என்ன வீடியோ வேணும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். Thank you.